Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதனா வார்த்தை, நீங்கள் அழுத காரியம் களிப்பாய் மாறும். ஆம் பிரியமானவர்களே, வெகு காலமா நீங்க ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காம கண்ணீர் வடிச்சு வேதனையோடு கூட என் வாழ்க்கையில இந்த அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்க மாட்டாரா, என் வாழ்க்கையில ஒரு நிம்மதி பெருகாதா, என்னுடைய வாழ்க்கையில என்னைக்குமே நான் அழுதுட்டு தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க கண்ணீரோட நீங்க ஜெபிச்சிருப்பீங்கல்ல, அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அழுகையின் கண்ணீர் களிப்பா மாறும். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில அழுக வந்த உடனே கண்கள்ல கண்ணீர் பெருகிறது உண்டு, மனசு உடைஞ்சு போறது உண்டு. இப்படி ஏதோ ஒரு காரியங்கள் உங்களை அழ வைக்குதுன்னா, நீங்க அந்த காரியங்களுக்காக அழுறீங்கன்னா கொஞ்சம் யோசித்து பாருங்க, நீங்க அழுறதுனால ஏதாவது நடக்குமா அப்படின்னு. எதுவுமே நடக்காது பிரியமானவர்களே. முதல்ல ஆண்டவரை விரும்புறது என்னன்னா, என் மகள் மகன் அழக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்குல்ல. வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன போராட்டம் வந்தாலும் நமக்கு ஏன் அழுக வருது அப்படின்னா, நம்ம ஆண்டவர் மீது உள்ள விசுவாசம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றேன். நம்ம அழுகை களிப்பா மாறணும்னா நம்ம ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் அந்த அழுகையை களிப்பா மாத்துவாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும் போதுதான் அந்த ஜெபங்கள் கேட்கப்படும். நம்ம வாழ்க்கையில அழுகையில இருந்து நம்ம வெளியே வரணும்னா ஆண்டவர் மீது விசுவாசம் அளவு கடந்ததா இருக்கணும் முதல்ல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம அழுது என்ன ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம மனசு அதை ஏற்றுக்கணும். ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலே கண் கலங்கி போவதுண்டு. குறிப்பா ஆண்டவருடைய பிள்ளைகளுமே நம்ம கண் கலங்குறோம், பயப்படுறோம், வேதனை அடைகிறோம். ஆனா இது எதனால அப்படின்னா, நம்மளை அறியாமே மானிட சுபாவம் அப்படின்னு சொல்லுவேன். ஆண்டவர் மீது உள்ள விசுவாசம் கம்மியாகும் போதுதான் கண்கள்ல கண்ணீர் வருது. கண்டிப்பா ஆண்டவர் என் வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் இருக்கும் போது நம்ம அழுக கண்டிப்பா நம்மளை கலங்க வைக்காது.
நீங்க இப்போ ஏதோ ஒரு காரியங்களுக்காக அழுதுட்டு இருக்கீங்களா? கடனை குறிச்சு அழுகையா? வியாதியை குறிச்ச ஒரு அழுகையா? இல்லை நம்ம மனசுல நிம்மதியே இல்லை, குடும்பத்துல சமாதானம் இல்லை, எனக்கு சமாதானம் வேணும் அப்படிங்கிற ஒரு அழுகையா? ஏமாற்றத்தை பார்த்து அழுறீங்களா? மனிதனை நம்பி ஏமாந்து போய் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களா? பாடுகளை பார்த்து அழுறீங்களா? தொழில நஷ்டம், அந்த நஷ்டத்தை குறிச்சு அதை வெளியே யார்ட்டையும் சொல்ல முடியாம அழுதுட்டு இருக்கீங்களா? இப்படி ஏதோ ஒரு காரியங்கள், வியாதியை குறிச்சு, வியாதி வந்தாலே பயம் வந்துடுது, அந்த வியாதியை குறிச்ச ஒரு அழுகையா? எந்த அழுகையா இருந்தாலும் உங்க அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, நிம்மதி இல்லை, அழுறீங்களா? கண்டிப்பா உங்க அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டு உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நீங்க எந்த காரியங்களுக்கு அழுதீங்களோ அந்த காரியத்துல ஒரு பெரிய விடுதலைய தரப்போறாரு. இப்ப நம்ம பைபிள்ல
யோவான் 16வது அதிகாரம் 20வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். பாருங்க, நீங்கள் துக்கப்படுவீர்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவர் நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன்னு சொல்றாரு.
நம்ம நிறைய காரியங்கள் எதிர்பார்த்து கிடைக்கல அப்படிங்கும்போது அழுவோம். இந்த அழுக மாறணும்னா சில ஜெபங்கள் நம்ம செய்யணும். அந்த ஜெபங்கள் செய்யும் போது எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல்ல சந்தோஷமா இருக்கணும். அழுதுட்டு நம்ம மனசை அங்கங்கே அலைய பாய விட்டுட்டு போய் உட்கார்ந்திருந்து ஜெபிச்சோன்னா அந்த ஜெபம் கேட்கப்படாது. ஒரு மனதோட ஜெபிக்கணும். அப்போ நம்ம மனசுல சந்தோஷம் நிரம்பி இருக்கணும். எந்த ஒரு அழுகையை தரக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் ஆண்டவர் அந்த அழுகை தரக்கூடிய விஷயத்தை மாற்றுவாரு. நான் அவற்றை ஜெபிச்ச என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட கூட உங்க ஜெபத்தை நீங்க வைக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில எல்லா கட்டத்திலையும் ஆண்டவர் என் கூட இருப்பாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் இருக்கணும். எந்த ஒரு போராட்டமும் என்னை மேற்கொள்ள முடியாது, நான் ஆண்டவருடைய பிள்ளை அப்படிங்கிற ஒரு விசுவாசமும் இருக்கணும். அதே போல பாவங்கள்ல இருந்து நம்ம பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கணும். நம்ம பாவங்களை ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிடணும். ஆண்டவர் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு நிச்சயம் நமக்குள்ள இருக்கணும். ரட்சிக்கப்படணும். கண்டிப்பா இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இருக்கும்போது ஆண்டவருடைய நோக்கத்தை அறிஞ்சு அதன்படி நடந்து ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு நம்ம அந்த காதுகளை சாய்த்து அதன்படி நடக்கும் போதும் நம்ம விசுவாசிக்கிற காரியங்கள் நடக்கும். கூடவே நம்ம அழுது புலம்பின காரியங்களும் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். என்ன அருமையான மகளே, மகனே, உன் அழுகை வீணாகாது. உன் கண்ணீர் என் துருத்தியில் இருக்கிறது. உன் கண்ணீரை கண்டேன். உன் கண்ணீருக்குள்ள பதிலை நான் தருவேன். உன் கண்ணீர் மாறி களிப்பாய் மாறும். கலங்காதே. நீ விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது, நீ கவலையை மறந்து ஆனந்த களிப்போடு நீங்க ஜெபிக்கும் போது வாழ்க்கையில நீ அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுவாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு. வாழ்க்கையில அழுற காரியத்துல ஒரு பெரிய களிப்பு ஆண்டவர் தருவாரு. இப்போ பைபிள்ல பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மானிட ரூபத்துல வந்து பல பாவங்களை செய்ததுனால, நம்ம ஒவ்வொருவரும் செய்யறதுனால நம்ம பாவங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையில் சுமந்து மரிச்சு மூன்றாம் நாள்ல உயிர் தெழுந்து இன்னைக்கும் பரிசுத்த ஆவியானவரா நம்ம கூடவே இருக்கிறார் அல்லவா? நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படணும்னு சொல்லி அவரே அவர் கொடுத்தார் அல்லவா? இன்னைக்கு நம்ம பாவங்கள்ல இருந்து நம்ம இன்னைக்கு வெளியே வரும்போது ஆண்டவர் சமூகத்துல நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பும் போது நம்ம என்ன காரியங்களுக்காக அழுகிறோமோ அந்த காரியங்களை ஆண்டவர் இன்னைக்கு நன்மையானதாக செய்வாரு. கண்டிப்பா உங்க அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் ஆனந்த களிப்பா மாற்றுவாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிற மக்கள் உண்டு. அப்ப அந்த கண்ணீரின் காரியத்தை அப்பா நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த காரியத்துல ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அழுகையின் சத்தத்தை கேட்டு ஆனந்த களிப்பாக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்க அற்புதம் செய்ய போறீங்க. அந்த மேலான கிருபைக்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க அழுத காரியத்துல கண்டிப்பா ஒரு பெரிய அதிசயத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.